அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ஒரு பெரும் உதவியில, அல்லாஹ்வினுடைய ஒரு பெரும் கருணையால இன்றைக்கு ரமலானுடைய முதல் நாள் தராவீஹ் தொழுகையை நம்ம இன்றைக்கு நிறைவு செஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம ஓதிய திருக்குர்ஆனுடைய அந்த தராவி தொழுகையில நம்ம இன்னைக்கு ஓதியதுல நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட சில பிரார்த்தனைகள் கூறப்பட்டிருக்கு. குர்ஆன் முழுவதும் அவங்க அல்லாட்ட என்னென்ன துவா செய்தார்கள், எப்படியெல்லாம் கேட்டார்கள் என்று குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் கூறப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட சில துவாக்கள் கூறப்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம என்ன அப்படின்னு பார்த்துடலாம். பொதுவாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரப்புல் ஆலமீன் பல்வேறு ரீதியில் அவர்களுக்கு சோதனைகளை கொடுத்தான். அந்த சோதனைகளை எல்லாத்தையும் அவர்கள் அதை நிறைவேற்றி விட்டார்கள். அதைத்தான் ரப்பு இன்னைக்கு நம்ம தராவிகளை ஓதன அந்த ஆயத்துக்கள் வந்தது. வ தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபாத்தம்மஹுன்ன. இப்ராஹிமுக்கு நாம் பல்வேறு ரீதியில் அவருக்கு சோதனை கொடுத்தோம். அப்ப அவருக்கு என்னென்ன சோதனைகள் கொடுத்தோம் அப்படிங்கிறது பல விளக்கங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அதுல அறிஞர்கள் சில விளக்கங்கள் சொல்கிறார்கள். அதாவது முதல் முதலில் தலையில எண்ணெய் தேய்க்கணும், தலைமுடிய வெட்டி அழகுபடுத்தணும், மீசைய கட் பண்ணி தாடிய வளர்க்கணும், அதே மாதிரி அதே மாதிரி இந்த தலைமுடிகள் வந்து ரொம்ப அசிங்கமா ஆக்காம அதை ஒழுங்குபடுத்தணும், ஒழு செய்யும் போது மூக்குக்கு உள்ள தண்ணி செலுத்தி அந்த மூக்கினுடைய துவாரத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாத்தையும் கழுவணும், வாய் கொப்பளிக்கணும், பல் தேய்க்கணும், மறைவிடங்களில் இருக்கக்கூடிய அந்த முடிகளை எல்லாம் அகற்றணும், கம்கட்டு பகுதியில் இருக்கக்கூடிய முடிகளை அகற்றணும், நகங்களை வெட்டணும், ஹத்தனா செய்யணும் அப்படிங்கிற இந்த முறைகளை எல்லாம் முதல் முதல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னா அதை அவர்கள் உடனடியாகவே நிறைவேற்றினார்கள். அதே மாதிரி இப்ராஹிம் நபி பிறந்திருக்கிற அந்த ஊர் என்பது ஈராக்கு பகுதியில் உள்ள அந்த ஊர் தான், அது அவங்களுடைய ஊர். அப்ப அங்கே இருந்துட்டு அவங்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ரொம்ப நாளைக்கு பிறகு பிறந்த அவங்களுடைய மகனாரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கை குழந்தையா இருந்தாங்க. இவங்களை இன்றைக்கு ஜம்ஜம் கிணறு இருக்கிற அந்த பகுதியில மக்காவுல கொண்டு வந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விட சொன்னான். இதுவே அவர்களுக்கு வைக்கப்பட்ட ஒரு பெரும் சோதனை. இப்ப என்ன செய்யறாங்க, அங்க கொண்டு விடுன்னு சொன்ன உடனே இவர்கள் என்ன செய்யறார்கள், அல்லாஹினுடைய உத்தரவை செயல்படுத்துவதற்கு நேரடியாக மக்காவுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. மக்கா என்பது அன்றைய கால அடிப்படையில அது ஒரு பிரபலியமான ஊரா இல்லை. அங்கே எந்த மக்களும் வாழல, எங்கு யாரும் அங்கே வசிக்கல. இப்ப அந்த இடத்துல கொண்டு போய் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விட சொல்றான். வரலாறுகள்ல சொல்லப்படுது, எந்த இடத்துல கொண்டு போய் இப்ராஹிம் நபி அவங்களுடைய மனைவியையும் அந்த குழந்தையும் விடுறாங்களோ அங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இருந்து நூஹு நபி காலம் வரைக்கும் அங்க ஒரு மஸ்ஜிது இருந்தது. ஆனால் அது நூஹு நபி காலத்துல ஒரு பெரும் வெள்ள பிரளயம் அதை ஏற்பட்டது. அந்த வெள்ள பிரளயத்துல அந்த பள்ளிகளெல்லாம் இடிஞ்சு போய் கிடந்தது. ஒரு சரியா பராமரிப்பு இல்லாம அங்க மக்கள் யாருமே வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால அங்க யாருமே இல்லை. இப்ப அந்த இடத்துல கொண்டு போய் தன்னுடைய குழந்தையும் மனைவியும் விட்டுட்டு ஒரு கணவன் கொஞ்சம் தூரம் போயிடுறார். அப்ப தன்னுடைய கண்ணுக்கு எட்டுற தூரத்தை தாண்டி அங்கிருந்து திரும்பி பார்க்கும்போது தன்னுடைய குழந்தையும் மனைவியும் ஒரு சின்ன பொடி உருவமா தான் விட்ட இடத்துல தெரியுது. அவருக்கு கொஞ்சம் மனசுல ஒரு விதமான பயம், ஒரு விதமான கவலை. நம்முடைய மனைவி அங்க விட்டுட்டு வர்றோம், நம்ம குழந்தைய விட்டுட்டு வர்றோம், அவங்க ஒரு பெண்ணு, எப்படி இந்த இடத்துல அவங்க தன்னந்தனியா இருக்க போறாங்களோ தெரியல அப்படின்னு ஒரு மனிதர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு ஒரு கவலைகள் எல்லாம் ஏற்பட்டது. இந்த கவலைகளை அவர் அல்லாஹ்விடத்தில் வெளிப்படுத்துகிறார். அதைத்தான் இன்றைக்கு நாம் ஓதிய அந்த குர்ஆனுடைய வசனத்துல அந்த துவாவை அவர் எப்படி கேட்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. வயதுகால இப்ராஹிமோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார். எப்படி பிரார்த்தித்தார் தெரியுமா? ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, யா அல்லாஹ், என்னுடைய மனைவியையும் என்னுடைய குழந்தையும் நான் இந்த ஊர்ல இந்த பகுதியில கொண்டு வந்து நான் விட்டிருக்கிறேன். இந்த பகுதியை அவர்களுக்கு ஒரு பயம் இல்லாத ஒரு பகுதியை ஆக்கு. என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய குழந்தைக்கும் இந்த இடம் ரொம்ப ஒரு பிடித்தமான இடமா இருக்கணும். இந்த இடத்துல இருந்து எந்த ஒரு ஆபத்துகளும் அவர்களுக்கு ஏற்பட்டுறக்கூடாது. ஒரு பயமோ ஒரு பதற்றமோ அவர்களுக்கு ஏற்பட்டுறக்கூடாது. நிம்மதி தர்ற ஒரு இடமா, சந்தோஷம் தர்ற ஒரு இடமா இந்த ஊரை நீ ஆக்கணும் அப்படின்னு ஒரு பாலைவன பகுதியை கபூல் செய்யி, உன்னுடைய அருள் வேண்டும், உன்னுடைய உதவி என் குடும்பத்துக்கு தேவை அப்படின்னு இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடத்தில் அவர்களின் முதல் பிரார்த்தனை இருந்தது. ரெண்டாவது, தன்னுடைய மனைவியிடத்திலையும் தன்னுடைய குழந்தையனுடைய தேவைக்கு கொஞ்ச காணமாவும் கொஞ்ச காணம் பழங்களும் அவர்களுக்கு இருந்தது. வேறு பெரிய அளவுக்கு உண்டான உணவுகளோ தண்ணீர்களோ அவர்களுக்கு இல்லை.
இப்போ ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபி கேட்ட அந்த நிம்மதியான ஒரு பகுதியை ஆக்குன்னு அவங்க கேட்டதுனால அல்லாஹ் அதை அவர்களுக்கு ஆக்கிட்டான். பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்களை அங்க வர வைத்தான். அதற்கு பிறகுதான் அந்த குழந்தைக்கு அங்கே ஜம்ஜம் தண்ணீரை கொடுத்தான். அங்கே தண்ணீர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஏகப்பட்ட மக்கள் அங்கு வர ஆரம்பித்தார்கள். அவர்களின் பிரார்த்தனைகள் இரண்டாவது, வருசுக்கு அஹ்லஹும் மின சமராத்தி, இந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்களுக்கு பல வகைகளை நீ உணவா கொடுக்கணும், பழங்கள் அவர்களுக்கு உணவா கொடுக்கணும்னு அவர்கள் துவா செய்தார்கள். இந்த பிரார்த்தனையும் அல்லாஹ் அங்கீகரித்து எங்கேயும் கிடைக்காத தரம் மிக்க உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்காத ஆரோக்கியமான பழ வகைகளை, பேரித்தம் பழங்களை அந்த பகுதியில் ரப்புல் ஆலமீன் முளைக்க செய்தான். கேட்டுட்டு அவர்கள் ரொம்ப தூரம் அவர்கள் தாவா பணிக்கு, அழைப்பு பணிக்கு அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள். நீண்ட காலத்திற்கு பிறகு மறுபடியும் அந்த பகுதிக்கு வந்தா தான் எதை அல்லாட்ட கேட்டோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கபூரியத்தா இருந்தது. அங்கு ஏகப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், வசித்து கொண்டிருந்தார்கள். நிறைய உணவுகள், பல வகைகள், இது எல்லாமே இருந்தது. இப்பந்தான் முற்காலத்தில் தன் முன்னோர்கள் அங்கு ஒரு இறை இல்லத்தை கட்டி அது சிதிலமடைந்து அது எந்த விதத்திலையும் அது பயன்பாட்டுக்கு இல்லாமல் இருந்த அதே இடத்துல இப்ப இவர்கள் ஒரு இறை இல்லத்தை கட்ட நினைக்கிறார்கள். தன் மகனிடத்திலேயும் அதை பற்றி பேசி தானும் தன் மகனும் சேர்ந்து அந்த பணிகளில் ஈடுபடுகிறார்கள். அப்படி ஈடுபட்டு அது முழுமை அடைவதற்கு முன்னாடி அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். யா அல்லாஹ், நாங்க இந்த மஸ்ஜிதை இப்படி கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கோம், இதுல உன்னுடைய அருள் தேவை, உன்னுடைய பொருத்தம் தேவை, உன்னுடைய உதவி தேவை. அப்படி இருந்தா தான், உன் உதவி இருந்தா தான் இது எந்த பேரழிவுகளுக்கும் எந்த இயற்கை சீற்றங்களுக்கும் இது பலியாகி விடாம பாதுகாக்கப்படும். நீ இதை பொருந்திக்கோ, நாங்க செய்த இந்த காரியத்தை பொருந்தி பல்வேறு மக்களை இங்க வர வைக்கணும் அப்படின்னு அவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார். அந்த பிரார்த்தனைகளோடு அவர்கள் அங்கே நிறுத்தல. இதற்கு பிறகும் அவர்கள் துவா செய்தார். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக. யா அல்லாஹ், என்னையும் முஸ்லிமா உனக்கு கட்டுப்பட்டவரா இந்த உலகத்துல நீ வாழ வைக்கணும், என் மகனையும் உனக்கு கட்டுப்பட்டவரா இந்த உலகத்துல வாழ வைக்கணும், எங்கள் மூலியமா இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளையும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக முஸ்லிம்களாக நீ இங்க வாழ வைக்கணும் அப்படின்னு அவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார். இந்த பிரார்த்தனையினுடைய ரகசியத்துல எனக்கு நீண்ட நெடிய நாட்கள் குழந்தை இல்லாமல் இருந்தது, அது மாதிரியான ஒரு சோதனைகளை என் சந்ததிகளுக்கும் நீ கொடுத்துறாம அவர்களுக்கு குழந்தை வாய்ப்புகளை கொடுத்து அந்த குழந்தைகள் கண்குளிர்ச்சியானவர்களாக இருந்து அவர்கள் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்தில் முன்கூட்டியே ஒப்படைத்து ரப்புல் ஆலமீன் அதை அங்கீகரித்தான். வரினா மனாசிக்கனா வதுப அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே, எங்களின் பிரார்த்தனைகளை எங்களின் தௌபாக்களை நீ ஏத்துக்கோ. நாங்கள் எப்படி இந்த துனியாவில் வாழ வேண்டும் என்பதற்குண்டான ஒரு சட்ட திட்டங்களை எங்களுக்கு காண்பி அப்படின்னு சொல்லி அவர் அல்லாஹ்விடத்தில் கேட்டார். அதோடு நிறுத்தல, இன்னும் கேட்டார். ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவாக்களில் ரொம்ப முக்கியமானது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், என் சந்ததிகளில் இருந்து வரக்கூடிய அந்த பிள்ளைகளை இறை நேசர்களாக, நபிமார்களாக, உன் வேதத்தை பிறர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக, குற்றம் செய்து கொண்டிருக்கிற மக்களை நல்வழிப்படுத்தி தூய்மைப்படுத்தக்கூடிய நல்லோர்களாக நீ உருவாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்டார்கள். அவர்களின் துவாக்களை ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் அங்கீகரித்தான். அவர்கள் கேட்டதினால அவர்கள் பெற்றெடுத்த மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி, அவர்களின் இன்னொரு மகன் இஸ்மா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி, அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி, அந்த யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளில் ஒருவரான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பரம்பரையில் வந்தவர்கள்தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அவர்களுடைய குடும்பங்களில் பல்வேறு நபிமார்களை, பல்வேறு நல்லோர்களை, இந்த மார்க்கத்தை பிறர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் தலை சிறந்த அறிஞர்களை ஒரு பெரும் மா மனிதனுடைய துவாக்களின் மூலம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல்வேறு சேவைகள் செய்யக்கூடியவர்களை ஒரு குடும்பத்திலிருந்து அல்லாஹ் உருவாக்கினான் என்ற மேலான துவாக்கள் இன்றைக்கு நாம் தராவீஹ் தொழுகையில் ஓதினோம். கண்ணியமான சகோதர பெரியோர்களே, அருமையான கண்ணியமான தாய்மார்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியத்திலேயும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற அழுத்தமான நம்பிக்கை நமக்கு இருக்கணும். நம்முடைய குடும்பங்களை, பிள்ளைகளை ஊர்ல ஒரு இடத்துல விட்டுட்டு நம்ம வெளியூருக்கு உழைக்கிறதுக்கு எங்கேயாவது போறோம் அப்படின்னா பிறர்களிடத்துல போய் நம்ம சொல்லுவோம், குடும்பத்தை பார்த்துக்கோங்க, பிள்ளைகளை பார்த்துக்கோங்க, நான் இப்படி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் நாம் செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் இரண்டு ரக்காயத்து தொழுதுவிட்டு அவனிடத்தில் இந்த பொறுப்பை ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த வாழ்க்கை, இந்த துவா நமக்கு கற்றுத்தருது. எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் அதற்குண்டான ரிசுக்குகளை, வாழ்வாதாரத்திற்குண்டான வழிகளை நாம் முயற்சி எடுத்தாலும் அல்லாஹ்விடத்திலேயும் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்தின் மூலம் வீடு கட்டினாலும், இறை இல்லங்கள் நாம் கட்டி கொடுத்தாலும், பல்வேறு ரீதியிலான தொழில் துறைகளை நாம் தொடங்கினாலும் இறைவனின் கபூலியத்து வேண்டும் என்று நாம் கேட்க வேண்டும் என்பதை இந்த துவாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. அதோடு மட்டுமல்ல, நம்மை படைத்திருக்கிற ரப்பிடத்தில் இறைவா, என் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நான் முஸ்லிமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். என்னோடு மாத்திரமல்ல, நான் பெற்றெடுத்திருக்கிற என் பிள்ளைகள், என் பிள்ளைகளின் மூலம் உருவாகக்கூடிய பிள்ளைகள், இவர்கள் அனைவர்களும் முஸ்லிமாகவே இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற ஒரு மேலான துவாக்கள் நமக்கு இருக்க வேண்டும். இந்த துனியாவில் எத்தனையோ விதமான மோமின்களுக்கு பிறந்த எத்தனையோ விதமான குழந்தைகள் மார்க்கத்திற்கு முரணான, ஷரியாவினுடைய சட்டத்திட்டங்களுக்கு முரண்படக்கூடிய எவ்வளவு பெரிய காரியங்களை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய நிலைகளில் இருந்து நாம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் தனக்கு ரப்புக்கு கட்டுப்பட்டவர்களாக அவர்கள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகள் ரொம்ப அவசியம். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகள் திருக்குரானை மனனம் செய்யக்கூடியவர்களாக, அதை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, அதன்படி நடக்கக்கூடியவர்களாக, நன்மை தீமை எது என்று தான் அறிந்து பிறர்களுக்கு சொல்லி தீமையை ஷரியத்து சொல்லும் அடிப்படையில் தடுக்கிற நல்லோர்களாக நம்முடைய சந்ததிகளை உருவாக்குவதற்கு நாம் முன் வர வேண்டும். பெரும் பெரும் படிப்பாளிகளாக, அறிஞர்களாக, பட்டதாரிகளாக நாம் உருவாக்குவதில் கவனம் செலுத்தும் நாம், அந்த படிப்புகள் நமக்கோடு இருந்தாலும் இதுவும் சேர்ந்து இருக்கும்போது அது அல்லாஹ்விடத்தில் மாபெரும் வெற்றிகளை நமக்கு பெற்றுத்தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கூடியிருக்கிற நம் அனைவர்களையும் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்வானாக. நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம்முடைய கஷ்டங்களை நீக்கி வைப்பானாக. புனிதம் மிகுந்த இந்த ரமலானுடைய நாட்களில் முழுமையான உடல் நலத்தோடு ஆரோக்கியத்தோடு நோன்பு நொற்கக்கூடிய வாய்ப்பை, பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.